வெங்காயத்திற்கு பல சிறப்புகள் இருந்தாலும் ஒரு சிலவற்றை நாம் பார்ப்போம். ஜாவா, சுமத்ரா போன்ற தீவுகளில் இருப்பவர்கள் நோயாளிகள் படுத்திருக்கும் அறைகளில் வெங்காயத்தை வைத்திருப்பார்கள். காரணம், நச்சுக்கிருமிகள் அழிந்துவிடும் என்று சொல்லி. நீரோ மன்னன் தனக்கு நல்ல குரல் வளம் வேண்டும் என்று சொல்லி தினந்தோறும் பச்சை வெங்காயத்தை அவர் சாப்பிடுவார். பிளினி என்னும் வரலாற்று ஆசிரியர் சொல்லுகிறார், 27 நோய்களை குணமாக்கும் சக்தி கொண்டது வெங்காயம் என்றார். உலக அற்புதங்களில் ஒன்றான பிரமீடுகளை கட்டக்கூடிய தொழிலாளர்களுக்கு உணவில் சேர்த்து சாப்பிட வெங்காயத்தையும் கொடுத்தார்கள். எகிப்தியர்கள் வெங்காயத்தையும் வெள்ளை பூண்டையும் தெய்வமாக கருதினார்கள். அவற்றை வணங்கி கூட இருக்கிறார்கள். அவற்றின் மீது ஆணையிட்டும் அவர்கள் பேசுவார்கள். இவ்வளவு சிறப்புமிக்க வெங்காயம் எங்கு பிறந்தது? நமது நாட்டில் தான் அந்த வெங்காயம் பிறந்தது. இந்திய தேசத்திற்கே அது மிகப்பெரிய சொத்தாக கூட இருந்தது.